இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டுக்கு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். ஆக இந்த நாட்டை குட்டிச்சோராக்கக்கூடிய நிலையில ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது.
கடந்த ஆட்சியில் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் குறித்து விமர்சித்த மு க ஸ்டாலினின் பழைய காணொலி தற்போது திமுக ஆட்சியின் ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டிற்கு சுற்றுப்பயணத்தை விமர்சிக்கும் வகையில் இணையதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. திமுக தலைவரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நிருபர்கள் தேர்தல் வரும் நேரத்தில் எதற்கு வெளிநாடு செல்கிறீர்கள் என கேள்வி எழுப்பிய போதும் பதிலளிக்காமல் நழுவிச் சென்றுள்ள சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஸ்டாலின் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செல்வதாக கூறியிருந்தார். இந்நிலையில் கடைசியாக செய்தியாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தேர்தலில் கவனம் செலுத்தாமல் அவசர அவசரமாக எதுக்கு டெல்லி பயணம் மேற்கொள்கிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தனர். மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் செல்கிறார் என்று கூறியிருந்த நிலையில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் என்றால் தமிழகத்திலேயே சமீபத்தில் திமுக சார்பில் முதலீட்டாளர்களின் மாநாடு நடைபெற்றது. அப்போது முதலீடுகளை குறித்து பேசவில்லையா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால்தான் அடிக்கடி வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டு வருவதாக கூறியிருந்தார். இந்நிலையில் திமுகவினர் அதனை மறுத்து நாங்கள் முதலீடுகளை பெருக்குவதற்காகத்தான் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்கிறோம் என்று கூறி வருகின்றனர். இச்சூழலில் மு க ஸ்டாலினின் வெளிநாடு சுற்றுப்பயணங்களை குறித்து பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.